الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தாரின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, ஹஜ்ஜுடைய பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த வாரம் சாயுடைய அமல் என்ன என்பதை பார்த்து கொண்டிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அது எந்த ருக்குனிலே வருகிறது என்பதை இந்த பாடத்தின் நடுவிலே இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். கண்ணியமானவர்களே, ஹஜ் மற்றும் உம்ராவுக்கான வித்தியாசம் என்ன? ஹஜ் மற்றும் உம்ராவுக்கான வித்தியாசம் என்ன? உம்ராவிலே மூன்று விஷயங்கள் தான்: எஹ்ராம் கட்டுவது, தவாஃப் செய்வது, சாயி செய்வது. இந்த மூன்று ருக்குன்கள் மிக அவசியம். இதில் எதை விட்டாலும் உம்ரா கூடாது. ஆனால் இதே ஹஜ்ஜை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இதற்கென்று மாதங்கள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அந்த பாடத்தின் நடுவிலே அதோடைய முழு அமல்களையும் பார்ப்போம். வாஜிப், சுன்னத், ருக்குன் எல்லாத்தையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். கண்ணியமானவர்களே, ஹஜ் என்றால் அந்த குறிப்பிட்ட மாதத்திலே செய்யக்கூடிய அமலிற்கு தான் ஹஜ் என்று சொல்லப்படும். குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், அல் ஹஜ்ஜு அஷ்ஹுருன் மஅலூமாத். அந்த ஹஜ்ஜுங்கிறது அறியப்பட்ட மாதங்கள்ல அல்லாஹ் அமைச்சிருக்கிறதா சொல்றோம். அறியப்பட்ட மாதங்கள் என்ன? சவ்வால், துல்காதா, துல்ஹிஜ்ஜா, இந்த மூன்று மாதங்கள். இந்த மூன்று மாதங்கள்ல இங்கிருந்து செல்லக்கூடிய நபர்கள், நாம் சென்ற வாரம் ஹஜ்ஜுடைய மூன்று வகைகளை பார்த்தோம். இந்த ஹஜ்ஜில் நம்ம எதை நியத்து வைத்து செல்கிறோமோ அதை செய்வது இந்த மூன்று மாதத்திற்கு வருவதுதான் அதனுடைய கால அளவாகும். இதெல்லாமல் மற்ற மாதங்களை செய்யக்கூடியதெல்லாம் உம்ரா தான். ஹஜ் என்று சொன்னால் இந்த மூன்று மாதத்துக்குள் நாம் போகணும். கண்ணியமானவர்களே, இதற்கான மீகாத்தை முதலில் நாம் அறிய வேண்டும்.
இஹ்ராம் கட்டுவதற்கு எங்கே இஹ்ராம் கட்ட வேண்டும் என்ற மீகாத் அளவுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு காட்டினாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கால வக்கத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதோடைய இடங்கள் அதோடைய நேரங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லி அஹ்லில் மதீனா துல் ஹுலைஃபா, மதீனாவாசியாக நீங்க இருக்கிறீங்கன்னு சொன்னா துல் ஹுலைஃபால நீங்க என்ன செய்யுங்க, இஹ்ராம் கட்டுங்க. துல் ஹுலைஃபா எங்க இருக்கு? மக்கால இருந்து சரியாக 450 கிலோமீட்டர்ல இருக்கு. அடுத்து சொன்னாங்க, வாலி அஹ்லில் ஷாம், நீங்க ஷாம் தேசத்து வாசியா அப்படின்னு சொன்னா ஜுஹ்ஃபா, ஜுஹ்ஃபால நீங்க என்ன செய்யுங்க, இஹ்ராம் கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஜுஹ்ஃபா எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தோம் என்று சொன்னா 183 கிலோமீட்டர் மக்காவில இருந்து இருக்கு. அடுத்து சொன்னாங்க, வாலி அஹ்லில் நஜ்த், நஜ்து தேசத்தை சேர்ந்தவர்களாக இருக்கின்ற சொன்னால் கர்னுல் மனாசில் என்ற இடத்துல என்ன செய்யுங்க, நீங்க உங்களுடைய இஹ்ராம கட்டுங்க. அது மக்கால இருந்து 75 கிலோமீட்டர் இருக்கு. அடுத்து சொன்னாங்க, வாலி அஹ்லில் யமன் யலம்லம், யமன் வாசியாக இருக்கிறீங்க அல்லது யமன் திசை நோக்கி அதுக்கு பின்னாடி உள்ள நாடுகள் இருந்து வரீங்கன்னு சொன்னா யலம்லம் என்ற இடத்துல என்ன செய்யுங்க, நீங்க எஹ்ராம் கட்டுங்க. இது மக்கால இருந்து 92 கிலோமீட்டர் இருக்கு. கண்ணியமானவர்களே, அப்ப இந்தியாவில இருந்து திசையை பார்த்தோம் என்று சொன்னால், நாம் ஒரு கப்பல் வழியாக செல்லுவோம் என்று சொன்னால் நாம் என்ன செய்வோம்? அந்த காலத்துல அரபுக்கு போகணும்னு சொன்னா யமன்ல உள்ள அந்த போர்ட்ல இறங்கி தான் அங்கிருந்து ஒட்டகத்துல பயணம் பண்ணி மக்காவுக்கு போவாங்க. அது ஒரு அழகிய ஹஜ். அப்ப அப்படி போறப்ப எலம்லம்ங்கிற இடத்தை தான் தாண்டி போவோம். அல்லது இப்ப ஹாஜிங்க நீங்க சென்னையில இருந்து டைரக்டா போறாங்க அப்படின்னு சொன்னா சென்னையிலையும் ஏறும்போது ஃபிளைட் ஏறும்போதே கடைசி ஒரு கொஞ்ச நேரத்துல என்ன செஞ்சுன்னு கேட்டா போயிட்டு குளிச்சு சுத்தமாயிட்டு வந்து எஹ்ராம் கட்டிட்டு வந்துடும். அப்ப இவங்க ஃபிளைட் ஏறுவதற்கு முன்பாகவே அந்த நடுவானத்தில் நம்மளால என்ன செய்ய முடியாது, அந்த அமலை செய்ய முடியாதுன்னு சொன்னால் ஃபிளைட் எங்க ஏறுறோமோ அங்க கிளம்புறதுக்கு ஃபிளைட்ல உட்கார்றதுக்கு முன்னாடி ரெடியாகி அமர்ந்துவது என்னது, நம்முடைய அந்த அமல்களுக்கான பரிபூர்ண நிலையை ஏற்படுத்தும். கண்ணியமானவர்களே, இதுதான் மீகாத் என்று கூறப்படுகிறது. ஆனா இதே மக்காவாசியா இருக்காங்க அல்லது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த மக்கால இருந்து இத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வட்டத்துக்குள்ள இருக்கவங்களா இருந்தா என்னன்னு கேட்டா அவங்க எந்த இடத்துல வீட்டுல இருக்காங்களோ அங்கேயே அவங்க குளிச்சுட்டு எஹ்ராம் கட்டிட்டு வரலாம். அதுதான் அவருடைய மீகாத் என்பதாக அந்த உள்ளூர் வாசிகளுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, நம்ம உம்ராவோ ஹஜ்ஜோ செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த மீகாத்துகளை நிச்சயமாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். நம்ம கைடு மூலியமா போறதுனால அவங்க தெளிவா அந்த விஷயங்கள் நமக்கு பாடத்தை எடுத்துருவாங்க. கண்ணியமானவர்களே, அடுத்து பாருங்க, ஹஜ்ஜுடைய ருக்குன்கள் என்னென்ன. முன்னாடி என்ன பார்த்தோம், உம்ரால இஹ்ராம் கட்டுறது, தவாப் செய்வது, சாய் செய்வது முக்கியமான விஷயம். ஆனா ஹஜ்ஜில் பாருங்க, இஹ்ராம் கட்டுவது, அடுத்து அரஃபாவுடைய நாளில் அரஃபால தங்குவது, தவாஃபு ஜியாரா செய்வது, அடுத்து சாய் செய்வது. அப்ப இந்த இஹ்ராம் கட்டுற என்ற அமல் மிக முக்கியமான அமல். இஹ்ராம்னா என்ன? தைக்கப்படாத இரண்டு ஆடைகள், கீழே ஒரு அங்கி, மேல ஒரு அந்த அதுக்கென்ற ஒரு துணி இருக்கு.
வெள்ளை ஆடை, இரண்டு ஆண்கள் இரண்டு வெள்ளை ஆடைகள் அணிவதுதான் எஹ்ராம். ஆனா அதுக்கு ஓரங்களை வந்து என்ன செய்திருக்கக்கூடாது கேட்டா அந்த தைக்கப்பட்டிருக்க கூடாது, அதை நாங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி வச்சிருக்கக்கூடாது, அது அப்படியே விடப்பட்டு இருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது நம்ம அந்த ஹஜ்ஜுடைய அமலில் நம்ம நியத்து தான் சரி செய்யணும் கிளம்பும் போது. ஏன்னு கேட்டா இது ஒரு பரிசுத்தமான கலப்பற்ற ஒரு அமல். இந்த அமலை அல்லாஹ்வுக்கு மட்டுமே செய்யணும். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னமல் அமாலு பின்னியாத். எந்த அமலை செஞ்சாலும் அது என்னது, அந்த அமலுடைய நீயத்தை கொண்டுதான் அல்லாஹ் என்ன செய்கிறான், அல்லாஹ் பார்க்கிறான். சொல்றாங்க, இன்னமல் அமலு பின்னியாத் ஃபஇன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மா நவா. அது என்ன அமலுக்காக என்ன நீயத்துக்காக அதை செஞ்சுக்கிறாரோ அதுதான் அந்த ஒரு விஷயமாக மாறும். அதை சொல்லிட்டு பெருமானார் சொன்னாங்க, ஃபமன் கான ஹிஜ்ரத்துஹு, எனவே யார் ஹிஜ்ரத் செய்கிறாங்களோ இலல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ் ரசூலுக்காக ஹிஜ்ரத் செய்கிறாங்களோ, ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் ஹிஜ்ரத் செய்தவர் தான். ஏன்னா மக்கால பிரச்சனை அப்ப மதினாவுக்கு வரலையா சஹாபாக்கள். அப்ப நமக்கு இங்க ஒரு தீனுடைய பிரச்சனை வருது என்று சொன்னா இந்த இடத்தை விட்டு நம்ம போவதற்கு தயாராக வேண்டும். என் தீனை காப்பாத்துறதுக்காக நான் இந்த இடத்தை விட்டு போறேன்னு சொன்னா அவர் அந்த இலல்லாஹி வ ஹிஜ்ரத்துஹு வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் ரசூலையும் இவர் நிச்சயமாக பெற்றுக்கொள்வார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, கிளம்பும் போது நம்முடைய நியத் அல்லாஹ்வுக்காக மட்டும் என்ற ஹஜ்ஜு நியத்தை பரிசுத்தமாக நம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் சொன்னாங்க. சொல்லிட்டு ஒருவேளை ஒரு ஹிஜ்ரத் துன்யா என்று இருந்தால் அவர் துன்யாவை தான் பெற்றுக்கொள்வார். அடுத்து சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ ஹிஜ்ரத்துஹு அவிம்ரஅத்துன், ஒரு பெண்ணுக்காக அந்த பெண்ணு கிடைக்கணும், அதனால அங்க போய் வேலை செஞ்சுக்கிட்டு அந்த பெண்ணை நான் பாத்துக்கிறேன், நிக்கா செய்ய ஆசைப்படுறேன், தங்குறேன் அப்படின்னா அதை அவர் பெற்றுக்கொள்வார். அதுல அவருக்கு என்னது கிடைக்காம போயிடாது. ஆனால் என்ன ஹிஜ்ரத்தோ அதை தான் பெற்றுக்கொள்வார். ஆனால் நீங்க வைக்கக்கூடிய ஹிஜ்ரத் நியத் என்னவாக இருக்க வேண்டும், அல்லாஹ் வ ரசூலாக இருந்தால் ஆக சிறந்தது. எனவே ஹஜ் செய்பவர்கள் அந்த ஹிஜ்ரத், அந்த ஹஜ்ஜுடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும், அல்லாஹ் மற்றும் ரசூலாக மட்டும்தான் இருக்க வேண்டும். அடுத்து அரஃபால தங்குவதை பற்றி ஒரு ஹதீஸ். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அரஃபால தங்கியிருக்கும் போது ஹஜ்ஜத்துல் விதா கடைசி ஹஜ்ஜில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஹஜ்ஜுன்னா என்ன யா ரசூலல்லாஹ்? அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹஜ் என்பது யார் பிறை 10 அரஃபாலுடைய அந்த ஃபஜ்ர் தொழுகையை பெற்றுக்கொண்டார்களோ அவர்களுடைய தான் அதுதான் ஹஜ்ஜு, அதுதான் ஹஜ்ஜுடைய முக்கியமான அமல். அவர் ஹஜ்ஜை முழுமையாக பெற்றுக்கொண்டவர் என்று சொல்லப்படுகிறது. உலமாக்கள் அதுக்கு தெளிவான இன்னும் விளக்கம் எழுதுறாங்க. அப்ப 10 அன்னைக்கு நீங்க ஃபஜ்ரை அந்த அரஃபால தொழுகிறது என்பது நீங்க பிறை 9லயே வந்துடணும். பிறை 9லயே, பிறை 9 எப்போ உங்களுக்கு ஆரம்பிக்குது? பிறை 9 சூரியனுடைய நடுப்பகுதி, இந்த லுகர்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு இந்த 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 வக்து அப்படின்னு சொன்னா பிறை 9லயே நம்ம அரஃபால தங்க ஆரம்பிச்சிடணும். அப்ப நாளைக்கு காலைல பிறை 10 ஃபஜ்ர் அங்க தொழுதுருவோம்.
பிறை 10 முடிஞ்ச உடனே யௌமுன் நஹர், அடுத்து அந்த அதிகாலை முடியிற நேரம் இருக்கே, அது அரஃபால தங்கக்கூடிய நேரம். இந்த அளவுக்கு அங்க தங்கிட்டாருன்னு சொன்னா அந்த அரஃபாவுக்குன்னு உள்ள அந்த ருக்குன், அந்த அமல் அவர் நிறைவேற்றியவர். என்ன செய்வாங்க? தொழுகுவாங்க, துவா செய்வாங்க. வேற எந்த பெரிய அமலும் டென்ட் டென்டா பாப்பீங்கல்ல சகோதரர்களே, அப்படியே டென்ட் டென்டா இந்த நேரத்தில் இந்த அமலை செய்யக்கூடியதுதான் அந்த அரஃபா. அப்படியே ஒரு 6 கிலோமீட்டருக்கு போகும். மக்காவை அப்படியே ஒட்டி பக்கத்திலேயே அப்படியே டென்ட் போயிட்டே இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு டென்ட்டுகள் அந்த மினா மஸ்ஜித் வரைக்குமே இருக்கும். அந்த மினா மஸ்ஜித் வரைக்குமே. ஆக கண்ணியமானவர்கள், இரண்டாவது ருக்குன் அரஃபாவிலே தங்குவது. மூன்றாவது தவாஃபு ஜியாரா. குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், சும்மல் யகுலு தவஃபஹும் வல்யூஃபு நுதூரஹும் வல்யத்தவஃபு பில் பைத்தில் அதீக். நீங்க என்ன செஞ்சிருங்க? பரிசுத்தமாயி அந்த பலிபுராயனை கொடுக்கறத கொடுத்து முடிஞ்ச உடனே நீங்க என்ன செய்யுங்க? அல்லாஹ்வுடைய வீட்டை தவாஃப் செய்ய வாங்க என்பதாக சொல்றோம். அப்ப தவாஃபு ஜியாரா, அதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய அமல். அடுத்தபடியாக சாயி. சாயியை பத்தி சென்ற வாரம் நம்ம சொன்னோம். சாயிங்கிற அமல் என்னது? அன்னை ஹாஜரா அம்மை அவங்க என்ன செஞ்சாங்க? தன்னுடைய மகனுக்காக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் நபிக்காக தண்ணீரை தேடி ஓடக்கூடிய தொங்கோட்டம் ஓடிய அந்த 2 மலை குன்று, அந்த மலை குன்றுக்கு மத்தியில அவர்களை போன்றே ஓட வேண்டும். எப்படி ஓட வேண்டும்? அவர்களை போன்றே. அங்கிருந்து நம்ம நடந்தும் போகலாம். ஆனா ஆண்கள் நிச்சயமாக என்ன செய்யணும்னு கேட்டா பச்சை விளக்கு வச்சிருப்பாங்க கொஞ்சம் தூரத்துக்கு, கிட்டத்தட்ட ஒரு 450-500 மீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல பச்சை விளக்கு கொஞ்சம் தூரம் போட்டிருப்பாங்க. அங்க கண்டிப்பா ஆண்கள் கொஞ்சம் குறுக்கணும் வாங்கம்மா, கொஞ்சம் வேகமா அந்த இடத்துல ஓடணும்னு சொல்லுவாங்க. ஏன்? அம்மையார் ஹாஜிரா அம்மையார் அப்படிதான் தண்ணீரை தேடி தேடி ஓடுறாங்க. 7 முறை ஓடுறாங்க. சஃபால இருந்த மருவா, மருவா மறுபடி சஃபா, மறுபடியும் சஃபால இருந்த மருவா என்பதாக. எனவே அல்லாஹ் அன்னைக்கு அவங்க செஞ்ச தியாகத்தை அல்லாஹ் எல்லாருக்கும் அமலாக ஆக்கிட்டான். அல்லாஹ்வை நீங்க நேசிக்கணுமா? ஒரு ஃபர்லையே நீ உங்களுக்கு நிறைவேறணுமா? அந்த பாவத்தை நீங்க தப்பிக்க விரும்புறீங்களா? அப்ப இந்த அமலை நீங்க செய்யுங்க என்பதாக ஹஜ்ஜிலே ஒரு ருக்கூனாக அல்லாஹ் தஆலா சாயாக ஆக்கிவிட்டானாக. கண்ணியமானவர்களே, இதுதான் ஹஜ்ஜுடைய அசல் அமல்கள். இந்த நாள்ல எதனாச்சும் ஒரு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா நம்முடைய ஹஜ் என்ன செய்யாது? கூடாமலே போயிடும். அடுத்தபடியாக வாஜிபுகள் வருகிறது. வாஜிப் என்ன? மீகாத்தை அறிந்து மீகாத்துல என்ன செய்யுது? மீகாத்துக்கு முன்பாகவே நம்ம எஹ்ராம கட்டுகிறது. அடுத்து அரஃபாவுடைய நாள் அறிந்து அரஃபால தங்குறது. அந்த டேட்டை விட்டுறக்கூடாது. நான் குறிப்பா சொன்னோம், அந்த யௌமுன் நஹர், நஹர்னு அந்த அறுக்கக்கூடிய நாள், நம்ம இங்க குர்பானி கொடுக்குறோம்ல அந்த நாள். அப்ப அன்னைக்கு கரெக்டா அந்த 10ல காலைல ஃபஜ்ருக்கு அங்க தங்கியிருந்தா கொஞ்ச நேரம் தங்கியிருந்தாலே போதுமானது. அடுத்து சொல்றாங்க முஸ்தலிஃபாவுல தங்கி இருக்கணும். முஸ்தலிஃபால கொஞ்ச நேரம் தங்குவது. அடுத்து தஸ்ரீக்குடைய நாளில் மினாவில் தங்குவது. தஸ்ரீக்குடைய நாள் என்ன? பிறை 11, பிறை 12, பிறை 13. இந்த 3 நாட்களும் நம்ம மினால தங்குவது இது ஹஜ்ஜுடைய வாஜிப்களில் கட்டுப்பட்டது. அடுத்து ஹஜ்ஜுடைய வாஜிப் தஸ்ரீக்குடைய நாள்ல கல் எறிவது, ஜமரத்துல் அக்பா கேள்விப்படுவோம். அந்த இடத்துல போய் கல்லெறியணும். 3 இது இருக்கு, சின்ன ஜமரா ஒண்ணு, பெரிய ஜமரா, அதுக்கு அடுத்து பெரிய ஜமரா. இது என்ன இடம், என்ன அமல் என்று சொன்னால், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அவங்கள அழைச்சிட்டு போறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுப்பதற்காக. அப்ப ஷைத்தான் வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அவங்களுடைய தந்தையுடைய நோக்கத்தை சொல்லி அவங்க அதை விட்டு பயத்தை உண்டாக்கி வெளியே கொண்டு வரணும், அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றப்படாம என்பதற்காக முயற்சி செய்த இடம். உங்க அத்தை உன்னை கூட்டு போய் அறுக்க போறாரு, ஓடி போயிரு நீ என்று சொன்னான். அப்ப கல்லை எடுத்து அடித்தார்கள். அவர் கல்லை எடுத்து அடித்த இது அந்த இடத்தை தான், அந்த 3 இடத்தையுமே என்ன செய்தவர்களே இன்று ஜமரத்துல் அகபா என்பதாக நாம் ஷைத்தானுக்கு கல் எறியக்கூடிய இடத்தை பார்க்கிறோம். நீங்க சாதாரண நாள் உம்ராவுக்கு போனாலே உங்களை அந்த கைடு அங்கெல்லாம் கூப்பிட்டு போவாங்க, ஒரு ரவுண்டு கூப்பிட்டு போவாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எங்க அறுக்கிறதுக்கு கூப்பிட்டு போவாங்க, அந்த பாறையை காட்டுவாங்க, அங்க பக்கத்துல இந்த ஜமராத்துல் இடத்தை காட்டுவாங்க, அரஃபால தங்கக்கூடிய ஹாஜிகள் தங்கக்கூடிய இடத்தை காட்டுவாங்க, மஸ்ஜிதுல் மினா நீங்க அந்த மஸ்ஜிது நபீர் உள்ள இருக்கு அங்கேயும் காட்டுவாங்க கூட்டு போய். ஆக இதெல்லாம் உம்ராவில போறப்ப ஒருத்தர் பார்த்துட்டுன்னு சொன்னா ஹஜ்ஜு போறப்ப ரொம்ப லேசா இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இது வாஜிபில் கட்டுப்பட்டது. அடுத்து ஆண்கள் தலைமுடியை முற்றாக எடுப்பது அல்லது தலைமுடியை குறைப்பது, இது வாஜிபான விஷயம். அடுத்து ஏழாவது தவாஃபுல் விதா, இறுதியாக ஹஜ்ஜை முடித்துவிட்டு என்று சொல்லி நான் விடைபெறக்கூடிய தவாஃபை செய்ய வேண்டும். இந்த தவாஃபை வந்து பெண்கள்ல 2 பேர்த்துக்கு மட்டும் செய்யறதுக்கு அனுமதி இல்லை. யாருன்னு கேட்டா ஒண்ணு அவங்க ஹைலுடைய நிலை ஏற்பட்டுருச்சு அல்லது பிரசவ தீட்டு அந்த நிஃபாசு நிலை ஏற்பட்டுருச்சு சொன்னா இந்த 2 நபர்களுக்கும் அந்த தவாஃபுல் விதா கிடையாது. மற்ற சென்ற எல்லா ஹாஜிகள், குறிப்பாக ஆண்கள் தவாஃபுல் விதா கண்டிப்பாக செய்ய வேண்டும். பெரியவர்களே, இது ஹஜ்ஜுடைய வாஜிபுகளை பத்தி பார்த்தோம். சரி, ஹஜ்ஜுடைய சுன்னத்துகளை பற்றி சுருக்கமாக பார்த்துடலாம். இது என்னது? சுன்னத் என்பது இஹ்ராமுக்கு முன்பாக குளிப்பது. நம்முடைய உடல் அங்கங்களில் உள்ள மர்மஸ்தானம், அக்குள் போன்ற எல்லா அசுத்தங்களுடைய முடிகளையும் நீக்கிவிட்டு நறுமணம் பூசிக்கொள்வது. அடுத்து மக்கால நான் சொன்ன போன வாரம் படிச்சோம், நம்ம கிரான் தமத்துவ போன்ற இந்த வகைகளை ஹஜ்ஜு செய்யக்கூடிய நபர்கள் என்ன செய்யும் கேட்டா மக்காவுக்கு வந்தவனே தவாஃபுல் குதூமை செய்வது. அடுத்து தவாஃபுல் குதூம்ல தவாஃபுடைய நேரத்துல என்ன செய்யும் கேட்டா முதல் 3 சுட்டுல ரமல் செய்யணும். ரமல் என்ன? கொஞ்சம் அப்படி குதிச்ச மாதிரி ஓடணும் நல்ல கைகால. ஏன்னு கேட்டா இந்த அமல் எதனால நமக்கு வைக்கப்பட்டிருன்னு கேட்டா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்ஸ்ட் ரொம்ப காலம் கழிச்சு ஹஜ்ஜுக்குள்ள அந்த இதுக்கு ஹஜ்ஜுக்காக உள்ள வராங்க. அப்ப அந்த நேரத்துல அங்க இருக்க மக்காவாசிகள்லாம் நினைச்சு என்ன செய்வது, இவங்க ரொம்ப பலகீனமாயிட்டாங்கன்னு நினைக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் இன்னும் வீரமாக பலமாக இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் தோழர்களை பார்த்து சொன்னாங்க, கொஞ்சம் வேகமா குதிச்சு ஓடுங்க, உங்களுடைய பலத்தை நீங்க காட்டுங்க என்பதாக. அவ தவாஃப் வரும்போது அந்த தோழர்கள் எல்லாம் கொஞ்சம் குதிச்சு ஓடி அப்படியே சுத்தி சுத்தி வந்தாங்க. எனவே அந்த 7 சுத்துல குறைஞ்சது 2-3 சுத்தாவது அந்த தவாஃபுல் குதும் அப்படி ரமல் செய்யணும். அந்த ரமல் செய்து நம்ம ஓடுவது அந்த இடத்துல சகோதரர்களே சுன்னத்தான ஒரு விஷயமாகும். அடுத்து இஹ்ராம் கட்டிய பிறகு பிறை 10 அன்று ஜமரத்துல் அகபாவில் கல் எறிவது. அடுத்து மஸ்அருல் ஹராம் என்ற இடத்துல நம்ம தங்குவதாக. கண்ணியமானவர்களே, இதெல்லாம் நம்ம எல்லா அமல்களும் வரக்கூடியதான். அதுல இந்த சின்ன சின்ன முக்கியமான விஷயங்கள் சுன்னத்துகளில் கட்டுப்படும். அடுத்து முக்கியமான அமல் நம்ம பலிபிராணியை கொடுப்பது. எப்ப?
பிறை 10 அன்னைக்கு யௌமுன் நஹர்ல பலிப்பிராணியை கொடுப்பது. எந்த இடத்துல கொடுக்க ரொம்ப சிறப்புன்னு கேட்டா மினாவில் கொடுக்கலாம். அப்படி மினால இல்லை என்று சொன்னால் மக்காக்குள்ளேயே எங்க வேணுமா கொடுத்துக்கலாம். அவருக்கு அந்த இடம் மக்கானே தெரியல, அதை விட்டு வெளியே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 10, 12, 15 கிலோமீட்டராச்சும் இருக்கும். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு எல்லை இருக்கு மக்காவுக்கு. அதை தாண்டி வெளியே கொடுத்துட்டாருன்னு சொன்னா அதற்கு அவர் பலி கொடுத்தாகணும். அதுக்கு அந்த ஈடு தொகையாக இவர் என்ன செய்யும் கேட்டால் ஒரு அங்கேயே ஒரு பலிபிராணியை கொடுத்தாகும். இப்படிப்பட்ட நாம் செய்யக்கூடிய அமல்கள் ஏன்னா ஒரு குறை ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா அல்லது செய்ய முடியல என்று சொன்னால் அங்கேயே அந்த பலிபிராணியை கொடுத்து அந்த மக்காவாசிகள்லேயே அல்லது அங்கே உள்ள மதரசாக்கள்லேயே அதை நம்ம ஹதியா செஞ்சுட்டு வந்துடணும். இதுதான் ஹஜ் என்ன செஞ்ச ஹஜ்ஜே மப்ரூவாக மாறும். கண்ணியமானவர்களே, இதெல்லாம் சுருக்கமான ஹஜ்ஜுடைய அமல்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல இறைநேசர்கள் பெரியார்கள் எப்படி ஹஜ் செய்தார்கள், அதனுடைய ஆன்மீக ரகசியம் என்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் பார்ப்போம். ஏன்னா ஒரு விஷயத்தை சட்டமா கேட்பதற்கும் பெரியார்கள் செய்த அந்த உள்ளத்தால இறை அன்போடு செஞ்சதை கேட்பதற்கு வித்தியாசம் இருக்குல்லவா? இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அதை பார்ப்போம். கண்ணியமானவர், இறுதியாக ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் வசதி பெற்றிருந்து செல்வம் பெற்றிருந்து ஹஜ்ஜு செய்யாம ஒருத்தர் என்ன செய்றார், ஒரு முஸ்லீம் மூத்தாயிட்டாருன்னு சொன்னா அவர் என்ன பண்றார், முஸ்லீம் மூத்தாக மாட்டாரு, அவர் யகூதியாகவோ நசாராவாகவோ மூத்தாவார் என்பதாக பெருமானார் சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, நாம் இந்த வார்த்தையை அஞ்சு கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு சக்தி கொடுத்தார் என்று சொன்னால் உடனடியாக செய்து வேண்டும். ஏன்னா என்ன குறுக்கீடு வரும் என்பது தெரியாது. உடல் நலத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ இல்ல இரு நாடுகளுக்கு மத்தியில உள்ள நட்புலையோ எதுல குறுக்கீடு என்ன வரும் என்று தெரியாது. எனவே வல்ல அல்லாஹ் நமக்கும் இப்படிப்பட்ட ஒரு மப்ரூவான ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதம் சுன்னத்துல்.